இப்போ லேட்டஸ்டா வந்து சொன்னீங்கன்னா மெயின் ப்ராப்ளம் வந்து ட்ரக்ஸ். எங்க போனாலும் இன்னைக்கு வந்து மெயின் டாபிக் வந்து போலீஸ் கிட்டயா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், ட்ரக்ஸ் தான் மெயின் டாபிக். ரெண்டாவது வந்து பெண்களை வந்து இதான் ரேப்பு, இந்த மாதிரி இன்சல்ட் பண்றது, இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து ஒரு ஆன்சர், அதாவது கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து பதில் கொடுக்க முடியாது, போலீஸ் கூட எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாது. ஏன்னா போலீஸோட ஸ்டாஃப் வந்து ஸ்டேஷன்ல கம்மியா இருப்பாங்க, அவங்களுக்கு வேற ப்ரையாரிட்டிஸ் இருக்கும், அதுக்குள்ள வந்து கிரைம் முடிஞ்சிடும். ஸோ வந்து மெயினாக எஜுகேட் பண்றது வந்து இங்க பெண்கள் வந்து மார்ஷல் ஆர்ட், நான் வந்து ஏதோ கராத்தே அப்படின்னு சொல்லிட்டு நான் கராத்தே கத்துக்கணும்னு நான் சொல்றது இல்லை. மார்ஷல் ஆர்ட் கத்துக்கிட்டா உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் வரும். சில நேரங்கள்ல வந்து அவங்க எதிர்பாராமலே அவங்க வந்து ஆப்போனண்ட்டை வந்து கூட அடிச்சு தூக்கி போட்டலாம். அந்த மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ணாங்கன்னா அடிச்சு தூக்கி போட்டலாம். இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னா, ஒரு பெண் வந்து இன்னைக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே போகுதுன்னா, படிப்புக்காக இருக்கட்டும் வேலைக்காக இருக்கட்டும், திரும்பி வர வரைக்கும் தந்தை தாய்க்கு வந்து பயங்கரமான டென்ஷன். செல்போன் வேலை செய்யல அப்படின்னா டென்ஷன், லேட் ஆச்சுன்னா டென்ஷன். ஏன்னா அந்த மாதிரி உங்க சேனல்ஸ்லேயே நிறைய நியூஸ் நீங்க போடுறீங்க, பிரிண்ட் மீடியால வர்றதுனால பயப்படுறாங்க, அப்படியே என்னடா பண்றதுன்னு. சில பெண்கள் வந்து இங்க படிச்ச பிறகு வெளிநாட்டுக்கு போக வேண்டியதா இருக்கு, இன்னும் டென்ஷன் வருது அவங்களுக்கு. ஆனா போய் ஆகணும், ஆனா வீடை காப்பாற்றணும். ஸோ அதனால மெயினா வந்து நான் என்ன சொல்றேன்னா, அவங்க மார்ஷல் ஆர்ட் கத்துக்கிட்டா ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், ஒரு நல்ல தைரியம் வரும். அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்திருக்காங்க. ஸோ அவங்க அந்த பேரண்ட்ஸ், தந்தை தாய்க்கு எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட்
நிறைய மாநிலத்துல வந்து ஆக்டர்ஸ் எல்லாம் இப்போ வெளியில வந்துட்டு இருக்காங்க அரசியலுக்கு.
ஆமா ஆமா சார், டைம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு.
அதை நீங்க
ஸோ நம்ம டைம் பிரகாரம் நம்ம வந்து போயினே இருக்கணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ எங்க ஊர்ல வந்து பவன் கல்யாண் இருக்காரு. அவரு ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து தோத்துட்டார், ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிட்டார். ஆனா அவர் விடல, அவர் வந்து ஒரு மார்ஷல் ஆர்ட் தான். அவர் திருப்பி இந்த வாட்டி வந்து அவர் வந்து டெப்டி சிஎம் ஆகிறன்னு அவர் நினைச்சு பார்த்துருக்கவே மாட்டாரு. ஆனா அவர் பயங்கரமான ஒரு மெஜாரிட்டி கொண்டு வந்தாரு. அவருக்கு அதுக்கு முன்னால அரசியல் அனுபவம் என்ன இருக்குங்க? எதுவுமே இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து அந்த ஏதோ நம்ம வரணும், பார்ட்டியில இருக்கணும், அப்பதான் நம்மளுக்கு அனுபவம் வரும். இல்லை, இன்னைக்கு வந்து உங்க பிளெஸிங்னால சேனல்ல நிறைய மேட்டர் வருது, செல்போன்ல நிறைய மேட்டர் இருக்கு. அது இல்லாம பாலிடிக்ஸ் வந்து நம்ம வந்து கத்துக்கலாம். என்னோட கால்குலேஷன் பிரகாரம் சார், இதுல வந்து நான் கொஞ்சம் அஸ்ட்ராலஜி நான் நம்புறேன். யாருக்கு வந்து அந்த கிரகங்கள்லாம் வந்து கரெக்டா செட் ஆகுதோ அவங்க போய் அந்த சேர்ல போய் உட்காருவாங்க. ஜனங்க கூட்டத்தை பார்த்து நம்ம வந்து இவங்க வந்துருவாங்க மட்டும் நினைக்கவே கூடாது. யாருக்கு அந்த கிரகங்கள்லாம் சூட் ஆகுதோ அவங்க கூட்டம் வருதோ இல்லையோ, லாஸ்ட் அந்த கணக்கு போடும்போது அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடும், அவங்க வந்துருவாங்க. சினிமாக்காரன் இவன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த காலம்லாம் போயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆக்டர்ஸ்லாம் வர்றாங்க போறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் யார் இருப்பாங்க, அது யார் ஜாஸ்தி இருப்பாங்க அப்படின்றது அவங்களோட அந்த கிரகங்களை பொறுத்து இருக்கு, அவங்க தலையெழுத்தை பொறுத்து இருக்கு. யாரு வேணாலும் வரலாம் சார். இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ்ல வந்து யாரு வேணா வரலாம். பட் எனக்கு ஒரு செக்ஷன் பார்க்கும்போது பணம் வேணும். ஏன்னா பணம் வந்து பெரிய ஒரு கேம் பண்ணுது. அது இல்லாம பணத்தோட இந்த மாதிரி பாப்புலாரிட்டி வேணும். ஸோ இந்த மாதிரி பாப்புலாரிட்டி இருக்கிறவங்க கரெக்டா அவங்க வந்து டைம்ல வந்து உட்கார்ந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து ஜெயிக்கிறது வாய்ப்பு.
சார், இப்போ வந்து விஜய் கூட நீங்க ஆக்ட் பண்ணியிருக்கீங்க.
அதே மாதிரி இப்ப அரசியலுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. பவன் கல்யாண் மாதிரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு?
சார், அதான் இப்பதான் சொல்லிட்டேன். அதுக்கு கொஸ்டின் ஆன்சர் அதுதான். அவர் டைம் எப்படி இருக்கு எனக்கு தெரியாது. கூட்டத்தை பார்த்து நான் நம்ப மாட்டேன். அவர் டைம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அவர் டைம் கரெக்டா இருந்தது, அவர் டைம் பார்த்தா வராரா இல்லையா தெரியாது. இப்போ டைம் கரெக்டா இருந்ததுன்னா கண்டிப்பா ஜெயிப்பார்.